முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செய்யப்பட்டிருந்த நிலையில் அதுக்கான ஒரு ட்விஸ்ட்டை வந்து அமலாக்கத்துறை கொடுத்திருக்காங்க. என்னவென்றால், உயர்நீதிமன்றம் அவருடைய ஜாமீன் வழக்கை தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சென்ற செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ அந்த வழக்குக்கான விசாரணையை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என அதிரடியாக அமலாக்கத்துறை தற்பொழுது மறு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கினால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து அமலாக்கத்துறை கொடுத்திருக்காங்க. ஸோ என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக நம்ம பார்க்கலாம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு புழல் சிறைக்கு கொண்டு செல்லும் நிலையில் திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து காவேரி மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக தீவிர சிகிச்சையில் நாடகமாடி கொண்டிருந்தார் அப்படின்னு அமலாக்கத்துறை பல குற்றங்களை வந்து முன் வச்சாங்க. ஆனால் கடைசி வரைக்குமே நீதிமன்றம் அது கண்டுக்காத நீதிமன்றம் கடைசியாக ஒரு வழியாக செந்தில் பாலாஜி அவர்களை புழல் சிறைக்கு மாற்றுவதற்கான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவருடைய வழக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போயிட்டே இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அவருடைய வழக்கில் எந்த ஒரு தீர்ப்புமே கொடுக்கல. அவரும் பல டைம் ஜாமீன் போட்டுட்டாரு. ஜாமீன் வழக்குக்கான விசாரணையும் போட்டாங்க. எல்லா நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணாரு, உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறை பண்ணாரு. இப்படி போன்ற வழக்குகளில் நிறைய வழக்குகள் போய் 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 கடைசியில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு தீர்ப்பே வரல. அந்த அளவுக்கு ஒரு தரமான வழக்காக இன்னைக்கு வரைக்குமே செந்தில் பாலாஜி வழக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் மீண்டும் அவருடைய ஜாமீன் வழக்குக்கான உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டிருந்த நிலையில், மேல்முறை செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அதுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைமும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கில் என்ன வரப்போகுது அப்படின்னா, விசாரணை நடத்தப்பட்டு கடைசியாக தீர்ப்பாக செந்தில் பாலாஜியின் வழக்கை தள்ளுபடி அப்படின்ற ஒரு முடிவு தான் வரப்போகுது. எல்லா டைமும் இதே மாதிரியான ஒரு தீர்ப்பை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு போட்டுட்டே இருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கூட சாதகமாக அமையவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான செயலை வந்து அமலாக்கத்துறை அவருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 370-80 நாட்களுக்கு பக்கம் வந்து புழல் சிறையில் பயணித்து வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்குமே அவருக்கு எந்த ஒரு சாதகமும் அமையவே இல்லை. அவர் போடக்கூடிய ஒவ்வொரு வழக்குமே அவருக்கு எதிராகவே திரும்புது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. என்னன்னா, அமலாக்கத்துறை வந்து என்னை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கையும் சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணாங்க. அந்த வழக்கு உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு போனார், அங்கேயும் தள்ளுபடி பண்ணாங்க. திருப்பி இந்த வழக்கு எங்கெங்கே போய் எங்கெங்கே போய் இப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அதே மாதிரி அவருடைய ஜாமீன் வழக்கும் உயர்நீதிமன்றம் தள்ளுபடின்னு உடனே நம்ம உடனே மேல்முறை பண்ணிட்டாங்க உச்சநீதிமன்றத்தில். ஸோ இப்படியே அவருடைய வழக்கு போயிட்டு இருக்கே தவிர ஒரு இது வரைக்குமே ஒரு தீர்ப்பு அப்படின்றத இன்னி வரைக்கும் வராமல் இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு எப்போ கிடைக்க போகுது, எப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வரப்போறாரு, எப்படி அமலாக்கத்துறை அவரை வந்து சம்பவம் செய்ய போறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமாக இன்னைக்கு வரைக்குமே போயிட்டு இருக்கு மக்களே. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் வழக்கு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் நிலையில் அமலாக்கத்துறை இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என தற்பொழுது பதில் மனு கொடுத்திருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். இந்த வழக்கு எப்படி போகுது என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.